முடிப்பீங்க. ஆமா, அதான் ஆண்டவர் சொல்றார். மத்தவங்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்? எதுவுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை, கையில ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? பரவாயில்ல, அபிஷேகம் இருக்குதா, ஆவியானவர் இருக்கா, அது போதும். அதனாலதான் ரோமர்ல வாசிக்கிறோம், நாம் ஏற்றபடி வேண்டிக்கொள்ள இன்னதென்று அறியாது இருக்கிறதுனாலே ஆவியானவர் வாக்கு கடந்த பெருமூச்சு நமக்கு என்ன பண்றாரு? வேண்டுதல் செய்கிறார். என்னதென்று அறியாது இருக்கிறதுனாலே உங்களுக்கு தெரியாது என்ன ஜெபிக்கணும், என்ன எப்படி சமாளிக்கணும்னு தெரியாது. ஆனா சிம்சோன் மேல ஒரு ஆவியானவர் இறங்கி அப்பதான் தொடங்கி இருக்கிறான். தொடங்கும் போதே அழிச்சிடலாம்னு நினைச்சான். இன்னைக்கு அநேகர் சொல்லுவீங்க சாட்சி எப்படின்னா, கற்பத்துல இருக்கும் போதே சாகன்ற அளவுக்கு போயிட்டோம் அப்படின்னு நிறைய பேரை நீங்க தெரியுங்க. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரங்கள் நிறைய பேர் டெஸ்டிமனி அப்படிதான் இருக்கும். எப்படி இருக்குன்னா, நான் தாயின் கருவில் இருக்கும்போதே என் கருவையே அழிக்கணும் பிசாசு எவ்வளவு போல பிளான் பண்ணான். ஆனாலும் கர்த்தர் என்னை காப்பாத்தி இவ்வளவு வருஷம் எங்க கொண்டு வந்த உண்மை என் வாழ்க்கையில அப்படி இருந்துச்சு. ஒவ்வொருத்தரும் கேட்டா அப்படி தெரியும். நீங்க உங்க அம்மா அப்பாட்ட கேட்டா சொல்லுவாங்க, கருவிலே எவ்வளவோ பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. தாயின் கற்பத்தை வெளியே போடுறது. ஏன்னா பிசாசுகளுக்கு தெரியும், இந்த ஆள் வளருவான், இவங்களுக்குள்ள தேவன் ராஜ்யம் கட்டப்படும். இந்த சிம்சோனை இப்பயே முடிச்சிருவோம்னு நினைச்சான். ஏன்னா இன்னும் அவன் தொடங்கிட்டான், அவனை கொண்டு பயங்கரமா சத்துருக்களை எல்லையெல்லாம் அழிக்க போறான்னு சத்துருக்கு தெரிஞ்சிருக்கு. இவன் வந்து இவனை விட்டோம், இவன் எல்லாத்தையும் அழிச்சிருவான்னு தெரியும். அதனாலதான் முன்னாடியே என்ன பண்ணிடுறான், அழிச்சிடறான். என்னைக்குமே சத்துரு முடிஞ்ச அளவு போராடுவான், ஆனா ஒரு நாள் ஜெயிக்க முடியாது. ஏன்னா ஜெயத்தை கொடுக்கிற தேவன், ஜெயிக்க வைக்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப என்ன நடக்குது? ஒண்ணும் இல்லாம, ஒண்ணுமே இல்ல, அது ஒரு ஆட்டுக்குட்டி கிழித்து போடுகிறது போல என்ன பண்ணானா, கிழித்து போட்டான். கிழிச்சுட்டான். அந்த சத்துருவுடைய கிரியைகள் என்ன பண்றான், கிழிச்சு போட்டான். எதனால? அபிஷேகத்தினால. அபிஷேகம் உங்களுக்குள்ள இருந்தா எல்லா சத்துருடைய கிரியையில அழிச்சிருவீங்க. ஆமென். வேதம் சொல்லுகிறது, மனுஷகுமாரன், வேதத்துல சொல்லப்படுகிற தேவகுமார் எப்படி வெளிப்பட்டாராம்? பிசாசுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கு. ஆமென். அழிக்கும்படிக்கு தேவனுடைய குமாரன் என்ன பண்ணாராம்? வெளிப்பட்டார். எதுக்காக வெளிப்பட்டாராம்? பிசாசுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கு தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். இந்த இரவு வேளையில சத்துரு என்னதான் திட்டம் போட்டு உங்களுக்கு விரோதம் வந்தாலும் எல்லாத்தையும் அழிச்சு போடுகிற தேவன் நம்மோடு இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. அடுத்ததாக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒரு சம்பவத்தை மட்டும் பார்ப்போம். நியாயாதிபதிகள் புஸ்தகம் 15ஆம் அதிகாரத்துல 13ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். அதற்கு அவர்கள், நாங்கள் உன்னை இறுக கட்டி அவர்கள் கையில் ஒப்பு கொடுப்போமே அல்லாமல் உன்னை கொன்று போட மாட்டோம் என்று சொல்லி இரண்டு புது